இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
சுகன்யாவின் மொபைல் போன் வெகு நேரமாக அடித்துக் கொண்டிருந்தது. கொல்லை பக்கம் மாடுகளுக்கு தீவனம் கரைத்து கொண்டிருந்த அம்மா தெய்வாம்பிகையிடம் வந்தாள் கோமதி. தன் மொபைல் போனிலிருந்து கண்களை எடுக்காமலேயே, அம்மா அண்ணி எங்க போச்சு? அதோட போன் ரொம்ப நேரமா அடிச்சுக்கிட்டே இருக்கு என்றாள். கோவிலுக்கு போறதா சொன்னா, அதிசயமா இருக்கு, போனை வச்சுட்டு போயிருக்காளா? கர்ணன் கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி எந்நேரமும் கையில தானே வச்சிட்டு இருப்பா, போய் யாருன்னு பாரு என்றாள் அம்மா. மாட்டுக்கொட்டை பக்கத்தில் இருந்த சிமெண்ட் தீவன தொட்டி ஓரம் அமர்ந்தவாறே, நான் முக்கியமான வேலையில் இருக்கேன், நீ போய் பார் என்றாள் கோமதி. கன்றாவி, இந்த மொபைல் போனால ஒரு நாயும் உருப்பட போறதில்ல. திட்டியபடியே கையை கழுவி உள்ளே வந்தாள் தெய்வாம்பிகை. தொடர்ந்து ஒலித்த மொபைல் போன் அழைப்பில் எரிச்சலானாள். யார் அழைப்பது என்பதை கூட பார்க்காமல் எடுத்து ஹலோ என்றாள் தெய்வாம்பிகை. அம்மா! ஆனந்தனின் குரல் கேட்டதுமே அடிவயிறு உருக ஆரம்பித்தது. அப்பா நல்லா இருக்கியா? கேட்கும் போதே கண்களில் கண்ணீர் பொங்கியது. துபாயில் இருக்கும் மகனின் குரலை கேட்கும் ஒவ்வொரு முறையும் அவளுடைய கண்கள் குளம் கட்டி கொள்வது வழக்கம்தான். ராத்திரியில தானப்பா போன் பண்ணுவ, அதான் யாரோன்னு நினைச்சிட்டேன். உடம்பு சரியில்லம்மா, இன்னைக்கு லீவு போட்டுட்டேன் என்றான். ஐயோ, என்னப்பா ஆச்சு? அம்மா லேசா தலைவலி, வேற ஒன்றும் இல்லம்மா. ஆமா, சுகன்யா எங்க? அவ கோயிலுக்கு போயிருக்கா. எங்க போனாலும் செருப்பு போட மறந்தாலும் மறப்பாளே தவிர மொபைல் போனை மறக்கவே மாட்டா. என்னமோ அதிசயமா வச்சுட்டு போயிருக்கா. சாமி கும்பிடும்போது தொந்தரவா இருக்க வேணாம்னு வச்சுட்டு போயிருப்பாளோ என்னமோ. தோள்பட்டையில் முகவாயை இடித்தபடி, ஆமா உன் பொண்டாட்டியை விட்டு தரமாட்டியே என்றாள் தெய்வாம்பிகை. அம்மா, கோமதியை வந்து பார்த்துட்டு போனதா சொன்னியே, அந்த வீட்டிலேருந்து ஏதாவது செய்தி வந்ததா என்றான் ஆனந்தன். அந்த இடம் சரிப்பட்டு வராதுப்பா என்று திடீரென்று வெறுப்பை வெளிப்படுத்தினாள் அம்மா. ஏம்மா? அவன் குடிகார பயலாம், பொண்டாட்டி வந்தா திருந்திடுவான்னு தரகன் சொன்னான். பெண்ணை சமைக்க சொல்லி கொடுத்துதான் வளர்த்திருக்கோம். சமூக சீர்திருத்தம் பண்ணவா நாம பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கோம்? அதே கவலையாத்தான் இருக்கு. இவளை நல்லவன் ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டா ஒரு பாரம் குறைஞ்சிடும். அம்மாவின் பெருமூச்சு வெப்பம் அங்கே அவனை சுட்டிருக்க வேண்டும். கவலைப்படாதம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லத்தான் ஃபோன் பண்ண. இங்க என் கூட ஒரு பையன் வேலை செய்யறான். பேர் சுரேஷ், சொந்த ஊர் தஞ்சாவூர். ரொம்ப நல்ல குணம், பொறுப்பானவன், உழைப்பாளி வேற. என்னை விட அதிகமா சம்பளம் வாங்குறாம்மா.
பார்க்க சேட்டு வீட்டு பிள்ளை மாதிரி செவ செவன்னு இருப்பான். நம்ம ஊருக்கு தான் வரான். அவன்கிட்ட துணிமணியும் பணமும் கொடுத்து விடுறேன். ஜாடமாடே பார்த்து வச்சுக்கம்மா. இங்க வந்ததும் அவனை நம் கோமதிக்கு பேசலான்னு இருக்கேன். கோமதியை காஃபி கொடுக்க சொல்லி அவன் பார்வையில படுற மாதிரி பார்த்துக்கோ, என்ன சொல்ற என்றான் மகன். அந்த கணமே சம்பந்தியாகி தட்டுமாற்றும் நிலைக்கு தடுமாறத் துவங்கினாள் தெய்வாம்பிகை. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. தங்கச்சியை கட்டி கொடுத்தாலும் என் பக்கத்துல இருந்தே வேலை பார்க்க போறான் அந்த பையன். எதுனாலும் நான் பார்த்துப்பம்மா. அப்பா பாலை வாத்துட்ட. இந்த கோமதி பிள்ளையும் ரொம்ப வெகுளியா இருக்கு. கல்யாணத்துக்கு பிறகு நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம். எனக்கும் பிள்ளைய பிரிஞ்சு இருக்க முடியாது. ஆமாம்மா, அதையும் யோசிச்சுதான் நான் முடிவு பண்ணினேன். சரிம்மா, அப்புறமா சுகன்யா கிட்ட பேசிக்கிறேன். அப்பா, நீ பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசு. ஏம்மா? அந்த பையனை பத்தி சாதாரணமா சொல்லி வை, அப்படி இப்படின்னு உளறிடாத. உன் பொண்டாட்டி வாயி மாரியாத்தா கோயில்ல கட்டியிருக்கிற ஸ்பீக்கர் மாதிரி, கொசு கூட்டம் மாதிரி அவ சொந்தக்கார கூட்டம். ஊர் பூரா காலரா மாதிரி பரப்பிட்டு தான் மறுவேலை பார்க்கும். சரிம்மா, அக்கம் பக்கத்தை அலசி ஊர் உலகத்தை விசாரித்தவனிடம் பேசி முடித்து சரிம்மா என்று போனை துண்டித்தான் மகன். புது தெம்புடன் பின்கட்டுக்கு வந்து, இந்தாடி அந்த மொபைல் போனை தூக்கி போட்டுட்டு இங்க வா என்றாள் அம்மா. வர்றம்மா, அதுக்காக 10,000 ரூபாய் மதிப்புள்ள மொபைல் போனை தூக்கியெல்லாம் போட முடியாது என்றபடியே எழுந்து வந்தாள். ஆமா 10,000, இனிமே நீ 50,000க்கு கூட வாங்கிக்கலாண்டி. ஏம்மா உன்கிட்ட அவ்வளோ காசு இருக்கா? உன்கிட்டே காசு வரப்போகுது. அது எப்படிம்மா என ஆச்சரியமானாள். மகள் அருகே வந்ததும் ஆசையுடன் கன்னத்தை தடவி விஷயத்தை சொன்னாள் அம்மா. கோமதியின் கண்களில் கோடி நட்சத்திரங்கள் ஜொலித்தன. நிஜமாவாம்மா? ஆமாண்டி, இப்போ உன் அன்னிக்காரி வருவா, லூசு மாதிரி எல்லாத்தையும் அவகிட்ட எதையும் சொல்லிடாத. எல்லாத்தையும்னா? அந்த சுரேஷ் பையன் அண்ணனை விட டபுள் மடங்கா சம்பாதிக்கிறதே தான். அவ்வளவுதான், இவ அப்படியே வயிறு எறிய ஆரம்பிச்சிடுவா. அந்த எரிச்சல்ல எல்லாமே கருகிடும். நம்ம விட நம்ம நாத்துனா பணக்காரியா ஆயிடுவான்னு நினைச்சு இந்த கல்யாணத்தை தடுக்க கூட நினைப்பா. ஊர்ல தான் மட்டும் துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு கர்வமா நடக்கணும்னு நினைப்பா. அப்புறம் உன்னையும் துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டா அதுக்குன்னே கலகம் பண்ணுவா. அதனால வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு என்றாள் அம்மா. அம்மா, நீ என் வாயை அடைக்கலாம், ஆனா ராத்திரியில ஃபோன் பண்ணி பொண்டாட்டிக்கிட்ட விடிய விடிய அண்ணன் பேசுமே, அது சொல்லாதா? சொல்லக்கூடாதுன்னு கண்டிச்சிருக்கேன்டி. பொண்டாட்டியை பற்றி பொறாமைப்படுவாள்னு சொன்னா உன்னை பற்றி அண்ணன் என்ன நினைக்கும்? நான் என்ன உன்னை மாதிரி லூசா? அவ ஒரு ஓட்டவாயி, அம்மா வீட்டுல சொன்னா அவ ஜாதி சனெல்லாம் ஆவேசப்படும்னு சொன்னேன்டி. ஓ, அண்ணியோட சொந்தக்காரங்க தலையில போட்டுட்டியா? பலே ஆளுதாமா நீயே. ஆனந்தன் சொன்னது போலவே அடுத்து வந்த வெள்ளிக்கிழமை அன்று போன் செய்து வீட்டுக்கு வந்தான் சுரேஷ். சுரேஷ் மிகவும் அழகாக இருந்தான். பார்வை பளிங்கின் சுத்தமாக இருந்தது. காஃபி கொண்டு வந்த கோமதியை பாய்ந்து பார்வையால் விழுங்காமல் பெயர் படிப்பு என கேட்டது பண்பாடாக இருந்தது. சுரேஷின் அந்தஸ்தில் அம்மா மயங்க, அவனுடைய அழகில் மகள் மயங்க விடை பெற்றான் சுரேஷ். இரவு ஆனந்தன் போன் செய்த போது தன் பரவசத்தை எல்லாம் பானை உடைத்த பாலாய் வழிய விட்டாள் அம்மா. தம்பி ரொம்ப நல்லா இருக்காம்பா, என்ன அடக்கோ என்ன பண்பு, பார்த்தாலே தெரியுதுப்பா நல்ல குடும்பம்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எப்படியாவது பேசி முடிச்சிருப்பா. உனக்கு பிடிச்சா போதுமா? கோமதி என்ன சொல்றா? சொக்கி போயிட்டான்னு வச்சுக்கயேன். சரி சுகன்யா கிட்ட கொடு, தர்றேன். சொன்னதை ஞாபகம் இருக்கட்டும், எல்லாத்தையும் உளறி கொட்டிடாத, கொசு கூட்டத்தை ஞாபகம் வச்சுக்கோ. தெரியுமா, கொடுங்க. இந்தா சுகன்யா என்றாள் மாமியார். அவள் மொபைல் போனை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்று கதவை சாத்தி கொள்ள தெய்வாம்பிகைக்கு திக்கென்றது. என்னடி இவ இங்க பேசாம அறைக்கு போறா? புருஷன்கிட்ட பேசுறவ என்ன பொது மேடையில ஏறிக்கிட்டா பேசுவா? அட கூறு கட்டவளே, அவ ஒன்னும் கொஞ்சம் பேச அறைக்குள்ள போகல, குடும்பத்தை கலைக்க போறாடி. ஒளராதம்மா, அந்த பையனை பத்தி தப்பு தப்பா பேசி இந்த சம்பந்தத்தை கெடுக்க போறாடி. அந்த பையனை பார்த்ததுலேருந்தே அவன் மொகர நல்லாவே இல்லை. வா ஜன்னல் பக்கம் போய் அவ என்ன பேசுறான்னு கேட்போம் என கோமதியை இழுத்து வந்தாள். தோட்டத்து பக்கம் சுகன்யாவின் அறையின் ஜன்னல் அருகே நின்று காதை கொடுத்தாள் தெய்வாம்பிகை. என்னங்க, இந்த சம்பந்தத்துல எனக்கு இஷ்டம் இல்லைங்க, தெளிவாக கேட்டது சுகன்யாவின் குரல். பாத்தியாடி, நான் சொல்லல, பொறாம பிடிச்சவ என திட்டியவள் தெளிவாக கேட்டாலும் இன்னும் காதை கூர்மையாக்கினாள். என்ன சுகன்யா இப்படி சொல்ற? அந்த பையனுக்கு என்ன குறைச்சல்? என்னை விட டபுள் பங்கு சம்பாதிக்கிறான். சம்பாத்தியமாம் சம்பாத்தியம், யாருக்கு வேணுங்க பணம்? பணம் பணம். நீங்க வெளிநாட்டுல போய் உட்காந்துட்டு 2 வருஷத்துக்கு ஒரு முறை வர்றீங்க, ஒரு மாசம் தங்குறீங்க. வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய காலத்துல இப்படி கண்காணாத தேசத்துல போய் கஷ்டப்படுறீங்க. ஒரு பொண்ணா நான் படுற கஷ்டம் கொடுமைங்க. எத்தனை நாள் நடு ராத்திரில நான் பச்சை தண்ணியில குளிக்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு? கோயிலுக்கு போனா அடுத்த வருஷம் புள்ளையோட வா தாயி என்று குங்குமம் தர்றார் குருக்கள். 2 வருஷத்துக்கு ஒரு முறை வர்ற புருஷனை கட்டிக்கிட்டவ எப்படி புள்ளையோட வர முடியும்? அது மட்டும் இல்லைங்க, அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? ஒரு போஸ்ட்மேன் கிட்ட கூட 2 நிமிஷம் கூடுதலா நின்று பேச முடியல. புருஷன் பக்கத்துல இல்ல பாரு, அதான் சிரிச்சு பேசுறா என்று கெட்ட பேரு வேறு. சீவி சிங்காரிச்சு வெளியே போனா பாக்குற கண்கள்ல எத்தனை சந்தேகம் தெரியுமா? ஒழுக்கமா இருந்தா கூட எப்ப கட்டுக்கதை கட்டி குடும்பத்தை கலைக்கலான்னு ஒரு கூட்டம் ஊர்ல இருக்குங்க.
துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு ஊர் சொல்றது போய் துப்பு கெட்டவன் பொண்டாட்டின்னு பேர் வந்துரும் போலிருக்கு. கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு நிம்மதியா புருஷன் பொண்டாட்டியா வாழ்றது தாங்க வாழ்க்கை. நான் படுற வேதனையும் பயந்து பயந்து வாழ்ற வாழ்க்கையும் உங்க தங்கச்சிக்கு வேணாங்க. அவ வயசுக்கேத்த வாழ்க்கையே வாழணுங்க என கதறி அழுதாள் சுகன்யா. வாயில் முந்தானியை வைத்து அடக்கி மகளை அணைத்து கொண்டாள் தெய்வாம்பிகை. அம்மா வேண்டாம்மா, துபாய்க்காரன் பொண்டாட்டிங்கிற பேர் எனக்கு வேண்டவே வேண்டாம்மா என்று சொல்லி கோமதியும் விசும்பினாள். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.